அனைவருக்கும் வணக்கம். பசும்பொன் முத்துராமலிங்க thevar குரு பூஜைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளும் இன்னும் டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாம் குரு பூஜைக்கு சென்றிருந்தார்கள். அந்த கோவில் தளம் என்பது ஒவ்வொரு கோவில்கள்லையும் புதிது புதிதாக சிலர் அதிகாரம் செய்ய வருவார்கள். இப்போ உதாரணத்துக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி என்ற கிராமத்தில், என் சொந்த கிராமத்தில் வீரசிங்கவர்மன் என்ற ஒரு மன்னரால் உருவாக்கப்பட்ட குடைவரை கோயில், அதாவது பள்ளி கொண்ட பெருமாள் என்று சொல்வார்கள். இப்போதான் அதுக்கான வேற வேற பேர்லாம் சொல்றாங்க. பள்ளி கொண்ட பெருமாள் அயர்ந்து உறங்கி ஆழ்ந்த சிந்தனையிலிருந்து பக்தர்களுக்கு அருள் கொடுக்கக்கூடியவர் தான் பள்ளி கொண்ட பெருமாள். திருவரங்கத்திலையும் பள்ளி கொண்ட பெருமாள் கோயில் இருக்கு. அப்போ ஒரு கோயில் வந்து பெரிய அளவுக்கு அப்போ வளர்ச்சி இல்லை. வளர்ச்சி அடைய அடைய வருமானம் கொஞ்சம் கூட கிடைக்க, புகழ் கிடைக்க கிடைக்க கோயில் நிர்வாகத்திற்குள் வராதவர்கள்லாம் வந்து நான் தான் ஆள் அப்படிம்பாங்க. அது எல்லா ஊர்லேயும் உள்ளது தான். அப்போ எல்லாத்துக்குமே பகிர்ந்து அந்த இது கொடுக்கணுமான்னு அது காலப்போக்கில் இறைவன் தீர்மானிக்கக்கூடியதுன்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க thevar ஐயா அவர்களும் ஏழாம்படை முருகன் போன்றவர் தான். வள்ளலாரை தன் இதயத்தில் ஏந்திய மாபெரும் தலைவர், ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒரு சேர கொண்டு சென்ற வல்லமை படைத்தவர். அப்ப அந்த குரு பூஜையில ஸ்ரீதர் வாண்டையார் உள்ள போறார். மற்ற டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வரும்போது ஒரு பத்து பேர் உள்ள வர்றாங்க. ஸ்ரீதர் வாண்டையார் உள்ள வரும்போது மட்டும் நாலு பேர் மட்டும் வாங்க அப்படின்னு சில நெருக்கடிகளை கொடுக்கிறார்கள். ஸ்ரீதர் வாண்டையார் எந்த வகையில குறைச்சலானவர் சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீதர் வாண்டையார் போல இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு உழைக்கக்கூடிய பெரும் தலைவர்களை யாரும் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் இப்போ வந்து இசக்கி thevar வர்றாரு, இசக்கிராஜா வர்றாரு, கடுமையாக உழைக்கிறாரு அந்த முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு. ஸ்ரீதர் வாண்டையார் பின்தொடர்ந்து அவரும் வந்து உழைக்கிறார், மாற்று கருத்து இல்லை. இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. ஆனால் பிரேம் வாண்டையார் காலத்திலிருந்து நான்லாம் அப்பெல்லாம் பிறந்து கூட இருக்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு பேர் இயக்கத்தை மூவேந்தர் முன்னேற்ற கழகம், கள்ளரும் மறவர் அகமுடையர் முக்குலத்திற்கும் ஒரு மாபெரும் சக்தியாக பிரேம் வாண்டையார் இருந்தார். அவரை தொடர்ந்து ஸ்ரீதர் வாண்டையார் எல்லா பிரச்சனைக்கும் முன்னின்று சமுதாய ரீதியிலான பிரச்சனையும் சரி, பொது பிரச்சனையும் சரி, மழை வெள்ள காலகட்டத்திலையும் சரி, வறட்சி நிவாரண காலகட்டத்திலையும் சரி, களத்தில் நின்று கன கச்சிதமா மக்களுக்காக நிற்கக்கூடியவர்.
அவர் நினைச்சிருந்தாருன்னா மாவட்டத்துக்கு ஒரு திருமணத்தை திருமண மண்டபத்தை கட்டி வருமானத்தை பார்த்துருக்கலாம். ஆனால் தான் போகிற இடத்துலலாம் பசியார பசி தெரியக்கூடாதுன்னு சோறு போட்டு அந்த அளவுக்கு பசியாற்றக்கூடிய ஒரு இரக்க குணம் படைத்தவர். அதெல்லாம் எல்லாத்துக்கும் அந்த பெரும் பணக்காரர்களுக்கெல்லாம் வராது. இன்னும் பெரும் பெரும் பணக்காரர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் வாண்டையார்கள்லாம் இன்னும் வாண்டையாருங்கிற பட்டத்திலலாம் சில பேர்லாம் இருக்காங்க. ஆனால் ஸ்ரீதர வாண்டையார் அவர்கள் அந்த குரு பூஜைக்கு சென்று ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு அன்னதானம் போட்டு, இப்போ இல்லை வருடா வருடம். எப்படி நான் சொல்கிறேன்ல, புதுக்கோட்டை மாவட்டத்தில் மலையடிப்பட்டியில் ஒரு கோயில் இருக்குது, ரங்கநாதர் பள்ளிகொண்ட பெருமாள் கோயில். யாருமே பெரிய அளவுக்கு வரமாட்டாங்க. ஒரு பத்து குடும்பம் தான் உட்காந்து இந்த கடற்கரை மே சாமி கும்பிடுவாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே வந்து நான் ஆளு நீ ஆளுன்னு கும்பிட்றாங்க. எல்லாருமே அதிகாரத்துக்குள்ளே வரணும், எல்லாருமே சாமி கும்பிடணும் நாட்டுக்கிறதுல. அதுபோல் அந்த குரு பூஜைக்கெல்லாம் முன்னாடியெல்லாம் யாருமே வரமாட்டாங்க பெரிய அளவுக்கு, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம். ஆனால் பிரேம் வாண்டையார் காலத்திலிருந்து அதுக்கப்புறம் ஸ்ரீதர் வாண்டையார் இந்த காலகட்டத்திலையும் சரி, அப்படியே கூட்டம் குறையாமல் அவங்க அப்படியே பல ஆயிரம் பேர் வந்து நின்று அன்னதானம் போட்டு எல்லா வகையிலும் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்கிறவர் தான் ஸ்ரீதர் வாண்டையார். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை படைத்தவர். முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மழை, வெள்ளம், நிவாரணம், வறட்சி, எந்த ஒரு நிலையிலையும் அரசாங்கத்தை தட்டி கேட்பது, ஆளும் அரசை தட்டி கேட்பது, அதிகாரிகளை தட்டி கேட்பது, துணிச்சலாக நிற்பது, உறுதியாக நிற்பது, உண்மையாக நிற்பது, இறுதி வரை நிற்பது, அப்படி ஒரு வலிமை கொண்டவர். அந்த பூசாரி குரூப் வந்து நாலு பேர் தான் வரணும், அஞ்சு பேர் தான் வரணும், அதிகாரம் பண்றீங்க. நாலு காசை பார்த்துட்டா அதிகாரம் வர்றது எல்லாத்துக்கும் இல்லை. அப்படி செய்யக்கூடிய நிலையில தான் கோபத்தில் அடிச்சார். இன்னும் தவறே கிடையாது. ஏங்க, அரசியல்வாதிகள் வரும்போது பத்து பேரை விடும்போது ஒரு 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 முக்குளத்திற்கு தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து உள்ள வரும்போது நாலு பேர் தான் வரணும்னா அடிக்காம என்ன சும்மா இருப்பாரா என்ன? அதை பெரிதும் நியாயப்படுத்தலை, அவங்களுக்குள்ள சமரசமா போயிடுவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, அரசியல்வாதிக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை தாண்டி இவரும் ஒரு அரசியல்வாதி. மூவேந்தர் முன்னேற்ற கழகம் என்று ஒரு கட்சியை நடத்துறார். திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், மறுமலர்ச்சி திராவிட கழகம், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது, தமிழர் அல்லாதவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது, ஒரு தமிழர் தமிழ் குடி சார்ந்த முன்னுரிமை படைத்த மூத்த குடியை சார்ந்த ஸ்ரீ பிரேம் வாண்டையார் காலத்திலிருந்து ஸ்ரீதர் வாண்டையார் இந்த காலத்தொட்டு வரை அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டு இருக்கிற அவரை நிராகரிக்கும் போக்குலையோ அல்லது நான் நீங்க கூட்டத்தோட வரக்கூடாது, பத்து பேர் வரக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் வந்து அநாகரிகமான செயல். அதை பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆத்மாவை ஏற்றுக்கொள்ளாது. ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் செய்த தியாகம் என்பது எல்லளவு இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நிறைய பேர் என்ன பண்றாங்க, முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களே, அந்த செய்தியில யூடியூப்ல அந்த செய்தி வருது வலையொலியில, ஸ்ரீதர் வாண்டையார் அடிச்சது தப்பு அடிச்சது தப்புங்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அந்த கோவிலுக்கு எல்லாம் நல்லது கெட்டது எல்லாம் நல்லது எல்லாமே பார்த்துட்டு வந்த ஒரு முக்கியம் இல்லையா? ஆனால் திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் பத்து பேர் வரலாமா, இவர் மட்டும் நாலு பேர்த்தோட தான் வரணுமா? என்ன ஒரு அநியாயம் பண்றீங்க நீங்க?
அதனால ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, குரு பூஜைக்கு நான் இனிமேல் அங்கே போக மாட்டேன்னு அறிவிச்சிருக்காரு. அதை வாபஸ் வாங்கிக்கணும். ஏன்னா ஒரு நல்ல தலைவர், தமிழ்குடி சாதியிலேயே வீரம் நிறைந்த ஒரு தலைவர், அப்படிப்பட்ட ஒரு தலைவர் குரு பூஜைக்கு அடுத்த ஆண்டு சிறப்பாக வரணும். அவருக்கு நல்ல மரியாதையை கொடுக்கணும். அடுத்த முறை எந்த அரசு வந்தாலும் சரி ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுக்கு அதிகப்படியான முன்னுரிமையை கொடுக்க வேண்டும். ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் அடுத்த ஆண்டு வந்து குரு பூஜைக்கு நான் வந்து பசும்பொன் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றார். அது அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரக்கூடாது. அதே நேரத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த அனைத்து இயக்கங்களும் கட்சியெல்லாம் இன்னும் இயக்கங்கள்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களை மரியாதை நிமித்தமாக அழைத்து அவர்களுக்கு முறைப்படியான மரியாதை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பசும்பொன்னுக்கு ஸ்ரீதர் வாண்டையாரை அழைத்து வர வேண்டியது நமது பொறுப்பு, தமிழ்குடி சாதிகளுடைய பொறுப்பு. சாதி மதம் கடந்து அரசியல் செய்யக்கூடியவர். எந்த மேடையிலேயாவது ஸ்ரீதர் வாண்டையார் வந்து சாதிய வன்மத்தோடு பேசியிருக்காரா? என் வீட்டு பொண்ணு என் வீட்டு பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், விருப்பம் இருந்தா கல்யாணம் பண்ணிக்க, ரெண்டு அம்மா அப்பா சம்மதிச்சா கல்யாணம் பண்ணிக்க அப்படிம்பாரு. வன்மத்தோட பேச மாட்டார், வன்மத்தோட அரசியல் செய்ய மாட்டார். தப்புன்னா தட்டி கேட்பார், உறுதியா நடு ரோட்ல நிற்பார். அவருக்கு வீரம்னு ஒன்று வந்துச்சுன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கும். நான் வந்து வரைஞ்சு கட்டிக்கிட்டோ ஆதரவா பேசியோ எல்லாம் கிடையாதுங்க. நடுநிலை, மிக நடுநிலையா நம்மள சொல்றோம். உண்மைன்னு தெரிஞ்சுன்னா உறுதியா நிற்பார், இறுதியா நிற்பார், உறுதி வரை நிற்பார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தான் சொல்லுவார், உண்மையை சொல், உறுதியாக சொல், இறுதி வரை சொல்லும்பார். அதுபோல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உறுதியா நிற்பார், இறுதியா நிற்பார், தப்புன்னா தட்டி கேட்பார், தேவைப்பட்டா அடிச்சும் கேட்பார். அதுல ஒரு நியாயம் இருக்கணும். பொறுமையா இருக்கக்கூடிய ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுக்கே ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை செஞ்சிருக்கீங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அங்க சில தவறுகள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். சில தவறுகளை அந்த பூசாரி தரப்பினர் வந்து திருத்திக் கொள்ளணும், மாற்றிக்கொள்ளணும். தமிழ்குடி சாதியை சார்ந்த அனைத்து சமுதாய மக்களுக்கும் நல்லதொரு தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க thevar தெய்வமாகவும் தலைவராகவும் விளங்கி வருகிறார். அப்படிப்பட்ட பசும்பொன் தேவர் குரு பூஜைக்கு ப மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களை அடுத்த முறை நல்ல ஒரு மரியாதை கொடுத்து அவரை அழைத்து வர வேண்டியது நமது பொறுப்பு. நான் அங்கே வரமாட்டேன் என்று சொன்ன ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் அதை வாபஸ் வாங்கிக்கணும். தமிழ்குடி சாதியை சார்ந்த அனைவரும் நமக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைத்திருக்கிறார். திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ அம்மையார் சசிகலா அவர்களோ இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு அன்னதானமோ பெரிய அளவுக்கு போட்டாங்களான்னு நம்ம பார்த்தது கிடையாது. ஆனால் அவங்க வந்து அவங்க செய்கிற அரசியல் வேற, இவர் வந்து பசியார எல்லாத்துக்கும் உணவு போட்டு வந்தாரை வாழ வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நல்லதொரு அரசியலை, நடுநிலை அரசியலை செய்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பசும்பொன் முத்துராமலிங்க thevar ஆசியோடும் பிரேம் வாண்டையார் அவர்களுடைய ஆசையோடும் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களை கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டாலும் சரி, எந்த சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டாலும் சரி, எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் சரி, ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களை சட்டமன்றத்துக்குள் நாம் அனுப்ப வேண்டியது, அவரை வெற்றி பெ வெற்றி பெற வைத்து சட்டமன்ற உறுப்பினராக அனுப்பி வைக்க வேண்டியது நமது கடமை. அதற்கு எப்போதுமே ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியர் என்கிற முறையில் RENGARAJ_BALANDAR உறுதியாக இருப்பேன். எல்லோரும் உறுதியாக இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற உறுப்பினராக களத்தில் இறங்கி சட்டமன்ற உறுப்பினராக அவர் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள், கவரப்பட்ட சிங்கம் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அக்டோபர் மாதத்தில் thevar குருபூஜைக்கு வர வேண்டும் அப்படின்னு நம்ம எல்லாரும் விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.